தமிழ் சினிமாவில் காலத்துக்கும் மறக்காத ஒரு அட்டகாசமான கமர்ஷியல் கிளாஸ் படம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அது தனி ஒருவன் அப்படின்னு. ஏன்னா அந்த படம் யாருமே எதிர்பார்க்காம வந்து மிகப்பெரிய அளவில் பேர் வாங்குச்சு. எல்லோருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சியாகவே அந்த படம் இருந்துச்சு. வசூல்லையும் மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு. jayam ravi கேரியர்லேயே மிக உச்சமான ஒரு படம் நமக்கு தெரியும். mohan raja அது வரைக்கும் ரீமேக் ராஜா அப்படின்னு நல்லா கேலி பண்ணிட்டு இருந்தீங்க. thani oruvan அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமே மிரண்டு போயிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட thani oruvan படத்தின் இரண்டாம் பாகம் எப்போன்னு ரசிகர்கள்லாம் நச்சரிக்க ஆரம்பிக்க, jayam ரவியும் நம்ம jayam ராஜாவும் பார்த்தீங்கன்னா, அதாவது mohan ராஜாவும் பார்த்தீங்கன்னா thani oruvan இரண்டாம் பாகத்துக்கான அந்த கிளிம்ஸ் வீடியோ வந்து வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பு வீடியோவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பேசு பொருளானுச்சு. நம்ம முதல் பாகத்தை தயாரித்த அதே ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் இந்த thani oruvan two படத்தையும் தயாரிக்கிறதா இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றின எந்த தகவலுமே வரல. என்னதான் ஆச்சு, படம் நடக்குமா நடக்காதா, நடக்குதா இல்லையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருந்துச்சு. இப்போது நம்ம விசாரித்த வரைக்கும் mohan raja சொன்ன பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம், அது வந்து நம்மளால் முடியாது அப்படின்னு ஏஜிஎஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இப்போது அதற்குரிய பதிலை அதே பதிலை நம்ம ஏஜிஎஸ் நிறுவனத்தின் நம்ம தயாரிப்பாளரின் மகள் இன்னொரு தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தியே சொல்லியிருக்காங்க. ஒரு விழாவில் பார்த்தீங்கன்னா mohan ராஜாவும் அர்ச்சனாவும் கலந்துருக்காங்க ஒரு சினிமா விழாவில். அப்போ mohan ராஜாவிட்டையும் ரெண்டு பேர்ட்டுமே கேள்வி கேட்டிருக்காங்க, thani oruvan two என்னதாங்க ஆச்சு அப்படின்னு. அதுக்கு mohan raja என்ன சொல்லியிருக்காருன்னா, thani oruvan two மீது இவ்வளவு ஆர்வமாக இருப்பதற்கு என்னுடைய நன்றி, எங்களுடைய பெருமைக்குரிய படம் அப்படின்னு தயாரிப்பு அர்ச்சனா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கதையெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நம்ம சொன்ன பதில் தான் mohan raja சொல்லியிருக்காரு, நேரம் வரட்டும் சார் அப்படின்னு அப்படியே வச்சுட்டாங்களாட்டிருக்கு, ஏன்னா பட்ஜெட் அதிகம் அப்படின்னு. சரி, கல்பாத்தி அர்ச்சனா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, mohan ராஜாவிடம் வந்து நாங்கள் thani oruvan two கதையை கேட்டோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது தவிர மற்ற நாலு கதையும் இருக்குது, ஒவ்வொரு கதையுமே வேற லெவலில் அற்புதமாக இருக்கும். ஸோ அதில் ஒரு கதையை மட்டும் ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறேன். thani oruvan two வந்து பார்த்திங்கன்னா பெரிய பட்ஜெட் படம். ஸோ முதல் பாகத்தை விட மிகவும் பெருசான ஒரு படம். அதை சரியான டைமில் தான் நாங்கள் வந்து பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் காத்திருக்கோம். Ravi mohan, நயன்தாரா எல்லாருமே முதல் பாகத்தில் இருந்தவங்களாம் நடிக்கிறாங்க. ஸோ எல்லாருடைய கால் ஷீட்டும் கரெக்டான டைமுக்கு வரணும். அது ஒரு பயங்கரமான ஸ்கிரிப்டு thani oruvan two அப்படின்னு கல்பாத்தி அர்ச்சனாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், கல்பாத்தி அவர்கள் வந்து எதுக்காக டைம் கேட்குறாங்க, என்ன டைம் வரணும்னு வெயிட் பண்ணுறாங்களோ அது சீக்கிரம் வந்து அந்த thani oruvan டூவை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ரசிகராக நம்மளுடைய ஆர்வம் கூட.